அனைவருக்கும் வணக்கம். நளவெண்பா அடுத்த பகுதியாக இன்றைய பாடத்திட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தமயந்திக்கு வந்து எல்லா நாட்டு மன்னர்களையும் அறிமுகம் செய்வது, அறிமுகம் செய்து வைக்கிறது. ஒவ்வொரு நாட்டுடைய நாட்டுடைய அரசன் இருப்பான் இல்லையா, அவனுடைய சிறப்பை வந்து சொல்லுவது. அது யார் அவனை அறிமுகப்படுத்துறான்னா அவனோட தோழி யாருன்னா தமயந்தியுடைய தோழி என்ன பண்ணுறான்னா அறி அறிமுகப்படுத்துகிறான். அறிமுகப்படுத்தி இந்த நாட்டு அரசன் இப்படிப்பட்டவன், இந்த நாட்டு அரசன் இப்படிப்பட்டவன், இந்த நாட்டு அரசன் இப்படிப்பட்டவன், அவன குலப்பெருமையும் அவனுடைய தகுதியையும் சொல்லி அவன்கிட்ட அறிமுகப்படுத்துவது. ஏன்ட்டா எல்லா நாட்டு அரசன் வந்திருக்கிறான், யார் எந்த நாட்டிலேருந்து வந்திருக்கான்னு தெரியாது இல்லையா? அப்போ எல்லா நாட்டு அரசனுடைய குலப்பெருமையையும் அவனை பற்றியான வீரத்தையும் அவனை பற்றி புகழையும் சொல்லக்கூடியதாக இந்த பகுதி அமைந்திருக்கிறது. ஃபஸ்ட்டு யார் அறிமுகப்படுத்துறான்னு பார்த்தீங்கன்னா சோழ நாடான் இவன். சோழ நாட்டனை சோழ நாட்டு அரசனை பற்றி அவ அறிமுகப்படுத்துகிறான். உங்களுக்கு தெரியும், சோழ நாட்டு சேர சோழ பாண்டியர் இந்த மூன்றும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான விளிம்பு விழு அதாவது ஒரே மாதிரி வரக்கூடிய மன்னர்கள். மிகப்பெரிய எல்லா நாட்டையும் ஆட்சி எல்லா நிலப்பகுதியையும் கைய கையகப்படுத்திய மிகப்பெரிய மன்னர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சேர சோழ பாண்டியர்கள். இந்த சேர சோழ பாண்டியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசபைக்கு வந்திருக்காங்க. யாரை மண ம மணப்பதற்கு? தமயந்தி வந்து மணப்பதற்கு. அப்போ பாருங்க, அப்போ தமயந்தி எப்படிப்பட்டவள், அவனுடைய குலம் எப்படி இருக்கும், அவனுடைய மன்னர் அவனுடைய அப்பாவுடைய பெருமை எப்படி இருக்கும்னு பார்த்துங்க. அதையெல்லாம் மதித்து இவங்க வந்திருக்காங்க. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா அறிமுகப்படுத்துறாங்க. ஃபர்ஸ்ட் அரசன் யாருன்னா சோழ அரசன். அவ சொல்கிறான், இவர் சோழ அரசன், இவர் மிகப்பெரிய மாவீரர், எல்லா எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டில் வரக்கூடிய அத்தனையும் வென்று வரக்கூடிய மிகப்பெரிய மன்னன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு சொல்றாரு பாருங்க, பொன்னி அமுத புது கொழுந்து பூங்கமுகின் சென்னி தடவும் திருநாடான். இவங்க நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இவருடைய பெருமை என்னென்னு பார்த்தீங்கன்னா நாடு வந்து சிறப்பாக இருக்கும், செழுமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அங்கே பூங்கமுகின் சென்னி தடவும் திருநாடான், அதாவது வாசனைகள் திரவியம் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய அழகான நாடு அந்த நாடுனா சோழ நாடு அப்படின்றாங்க. பொன்னின் சுணம் கவிழ்ந்து பூன் முளையாய் சூழ மறுநீர் அற்றுனர் கணங்கவிழ்ந்த வேலவனின் கான். என்னன்னா அது மட்டும் இல்லை, மிகப்பெரிய செழுமையான நாடு மட்டும் இல்லை, அந்த நாட்டில் இருக்கிற மக்களும் செழுமையானவர்கள் அப்படின்றார். அதான் சொல்கிறேங்க, பூன் முளையாய் குமரி குண, அந்த ஊரில் வந்து சோறெல்லாம் வடித்து போர் போல மலை போல கொட்டுவாங்க. அப்படிப்பட்ட பெருமைக்குரிய நாடு தான் அந்த சோழ நாடு. அந்த சோழ நாட்டு அரசன் தான் இவர் அப்படின்னு அறிமுகப்படுத்துகிறார் ஃபர்ஸ்ட். இது வந்து சோழ நாட்டு சோழனை பற்றி சொல்கிறது. அடுத்து பாண்டிய நாடான், அதாவது பாண்டியனை பற்றி சொல்லக்கூடியது. இவரும் அப்படிதான், எப்படி சோழ அரசன் எப்படி பெருமைக்குரியவரோ அதே போல பாண்டியனும் பெருமைக்குரியவர் அப்படின்னு சொல்றாரு. அந்த தமயந்திகிட்ட வந்து அந்த தோழி வந்து அறிமுகப்படுத்துறான். அது மட்டும் இல்லை, இவங்க நாட்டில் இருக்கக்கூடிய மக்களும் சிறப்பானவர்கள், இவரும் சிறப்பானவர். யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு இல்லைன்னு சொல்லாமல் கொடுக்கக்கூடிய மன்னன் யாருன்னா பாண்டிய மன்னன் அப்படின்னு சொல்றார். அதுதான் சொல்றாங்க, போர்வாய் வடிவேலர் போலம் படதொடரும். அது போருக்குன்னு போயிட்டான்னா அது வென்று தான் வருவார். அப்படிப்பட்டவர் தான் இவர். யாருன்னா எந்த போருக்கு போனாலும் இவரு வெல்வார்.
எதிரி நாட்டிலேருந்து வரக்கூடிய மன்னர்களை அழித்து அவரை தோற்கடித்து புறமுதுகிட்டு ஓட போ போ புறமுதுகிட்டு ஓட வைக்கக்கூடிய மன்னர், மிகப்பெரிய மன்னர்கள் யாருன்னா அது பாண்டிய மன்னன் ஒருத்தர் அப்படின்னு சொல்கிறார். அதான் பருத்தத்தோர் மால்வரைய பண்டங்கோர் சென்றால் திரித்திற்கோர் விருந்தாய் சேய். இவர் எப்படிப்பட்டவர்னா, அவர் வீரம் வந்து அவ்வளோ பெரிய வீரம். அது மட்டும் இல்லாமல் பருத்த தோல் உடையவர், அகன்ற மார்புடையவர். அப்படிப்பட்ட வீரம் கொண்டவர் யாருன்னா பாண்டிய மன்னன் அப்படின்னு சொல்லி அவருடைய பெருமையும் அவர் எடுத்துரைக்கிறார் அந்த தோழி. அப்புறம் மூணாவது பார்த்தீங்கன்னா சேர மன்னன். உங்களுக்கு தெரியும் இயல்பாகவே இந்த சேர சோழ பாண்டியன் அப்படின்னாவே மூன்று முப்பெரும் சோழர்கள்பாங்க. அதே அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா சேர மன்னனும் அதே வீரம் உடையவன் தான். அந்த வீரத்துக்கு பெயர் போனவன் சேரன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இவர் நாடும் செழுமையான நாடு, ரொம்ப அருமையான நாடு, அழகான நாடு, இயற்கை பொழிந்த நாடு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அழகா பாடல் வரி சொல்றாருங்க. வென்றி நிலமடந்தை மென் முளைமேல் வேண்டு கீழ் போல் குண்டருவி பாயும் குலநாடான். இவங்க நாட்டில் நிறைய ஆறுகள் ஓடுது. அந்த ஆறுகள் எப்படின்னா பெருக்கெடுத்து ஓடும். அந்த பெருக்கெடுத்து ஓடுற ஆறுல பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த ஆறுல ஆறுகள் வந்து எல்லா இடத்துக்கும் நீர் பாயும். அந்த நீர் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த நீரின் காலமாக அந்த ஊர் வந்து செழிப்பாக இருக்கும், வேளாண்மையும் செழிப்பாக இருக்கும் அப்படின்றாங்க. அதுக்கு தான் அவர் அடுத்த வரி பாருங்க, மாதே இவன் கண்டாய் மனம் தனி கொடியின் மீதே சிலையுறுத்த வேந்து. இவனுக்குன்னு தனி ஒரு கொடியை வச்சிருக்கான், அவ்வளோ சிறப்பு வாய்ந்த கொடி, அவ்வளோ சிறப்பு வாய்ந்த வேந்தன் இவன், அப்படிப்பட்டவன் தான் அவனை பார்க்க வந்திருக்கான் அப்படின்னு அவர் அந்த பெண் வந்து அறிமுகப்படுத்துகிறார். இப்படி ஒவ்வொரு அரசனையும் அறிமுகப்படுத்துகிறா. அதில் மூன்று அரசன் முக்கிய அரசனை முதல்ல அறிமுகப்படுத்துகிறான். அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா யாதுகுல வேந்தன். யாதுகுல வேந்தன்னா அந்த நாட்டிலேருந்து யாது யாதுங்கிற ஒரு அரசன், அந்த வேந்தன் அவனுடைய மகன் வந்திருக்கான், இவன் யாதுகுல வேந்தன் அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ யாதுகுல வேந்தன்னா என்ன பெருமையா இருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா அவனுடைய பெருமை பற்றி சொல்றாரு. எப்படி சொல்லுவாருங்க, நற்றவேர் தூது நடந்தனும் பாரத போர் சென்றாலும் காண்பீசை. அந்த பாரத போர்ல மிக வென்றெடுத்து வென்றெடுத்த முதல் பங்குடையவன் யாருன்னா யாதுகுல வேந்தன். அப்ப யாதுகுல வேந்தன் என்னன்னா அந்த பாரத நாட்டுக்காக போரிட்டு இருக்கான், இந்த பாரத நாட்டுக்காக பாடுபட்டிருக்கான், அப்படிப்பட்ட வேந்தனும் உன்னை பார்க்க வந்திருக்கான் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி இந்த நாலு வேந்தர்களையும் அவ வந்து சொல்லி முடிக்கிறான். இதோட தொடர்ச்சியாக அடுத்த பாடப்பகுதி பார்க்கலாம். நன்றி.